வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது சவ்வரிசியில பால் பாயாசம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. பொருட்கள் சவ்வரிசி, சேமியா, பிளம்ஸ், ஏலக்காய், சீனி, நெய், டின் மில்க், தண்ணி. முதல்ல நாங்கள் இந்த தண்ணி அடுப்புல கொதிக்க வச்சு போட்டு நான் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை ஒரு பெரிய ஒரு பாத்திரத்துக்கு நாங்கள் விட்டுக் கொள்வோம். விட்டு இப்ப தண்ணியை நாங்கள் கொதிக்க வச்சுக் கொள்வோம். கொதிக்க வச்சுட்டு நாங்கள் இதுகளை வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப சட்டியை ஹீட் பண்ண வச்சு நாங்கள் சவ்வரிசியை வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா சட்டி ஹீட் ஆகிட்டு நான் இந்த சவ்வரிசியை வறுத்துக் கொள்ள போறேன். நான் இதுல அரைவாசியை தான் எடுக்க போறேன். இதுல இருநூற்றி ஐம்பது கிராம் அப்படி நான் எடுத்துக்கொள்ள போறேன். உங்களுக்கு இவ்வளவு சவ்வரிசியும் காணும். ஆனபடியா நாங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி சவ்வரிசி வறுபட்டு கொண்டிருக்க நாங்கள் வந்து நெய் சேர்த்துக் கொள்ளணும். ஆனா நெய் வந்து நாம் கணக்கு சேர்க்கல, ஒரு கொஞ்சம் போல நீங்கள் சேர்த்தீங்கன்னா காணும். உங்களுக்கு இவ்வளவு நெய் சேர்த்தா காணும். கணக்க நெய் சேர்த்தமா இருந்தா எங்களுக்கு சவ்வரிசி பாயாசம் குடிக்கக்குள்ள எங்களுக்கு எண்ணெய் தண்ணியா இருக்கும். ஆனபடியா நாங்கள் ஒரு கொஞ்சமா சவ்வரிசி சேர்த்து நெய் சேர்த்து சவ்வரிசியை வறுத்து எடுத்துக் கொள்ளுவோம். வறுபட்டு கொஞ்சம் பெருசா பொறிபட்டு வாரது தெரியும் பாருங்க. நாங்கள் சவ்வரிசியை வறுத்து போட்டோம்னா எங்களுக்கு நல்ல தண்ணியா கரைஞ்சு போகாம அப்படியே எங்களுக்கு சவ்வரிசி வந்து முழுசு முழுசா இருக்கும். ஆனபடியா தான் நாங்கள் வறுக்கிறோம். நாங்கள் நல்லா வறுத்து எடுத்துக் கொள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு சவ்வரிசி வறுபட்டுட்டு இப்ப நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். இறக்கிட்டு இதே சட்டியில நாங்கள் ஏலக்காய் வறுத்துக் கொள்வோம். பாருங்க, நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது ஏலக்காய் தான் எடுத்திருக்கிறேன். இதை இப்ப மெல்லிசா சூடு காட்டி நாங்கள் வறுத்துக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு வறுபட்டு அது பொரிஞ்சு வாரது தெரியும். இப்ப நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம்.
நாங்கள் இப்போ இந்த கஜுக்கு வந்து நாங்கள் நெய் ஒரு தேக்கரண்டி அப்படி சேர்த்து வறுத்து கொள்ள போறோம். நீங்கள் கணக்கு நெய் விட்டு சாப்பிட்ற நீங்களா இருந்தால் நீங்கள் கூட நெய் விட்டு சாப்பிடலாம். நாங்கள் வந்து அந்த அளவுக்கு நெய் விடுறையில இருந்தா பாயாசம் பண்ணபடியா எங்களுக்கு எண்ணெய் தன்மை இல்லாம இருக்கணும். ஆனபடியா நாங்கள் கொஞ்சமா நெய் விட்டு வறுத்தெடுத்து கொள்ளுவோம். பாருங்க, எங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துட்டது கஜு. இனி இந்த கஜுவை இறக்கி கொள்ளுவோம். இதுக்குள்ள இப்ப வந்து நாங்கள் பிளம்ஸையும் போட்டு வறுத்துக் கொள்வோம். எல்லாமே நாங்கள் ஏற்கனவே நாங்கள் துப்புரவு செய்து தான் எடுத்து வச்சிருந்தாங்க. ஆனபடியா அதையும் வறுத்தெடுத்துக் கொள்ளுவோம். இதுக்கு வந்து நான் ஒரு கொஞ்சமா நெய் விட்டு கொள்ள போறேன். நெய் விட்டு நாங்கள் இதை வறுத்து எடுத்துக் கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பிளம்ஸ் நல்லா இந்த எண்ணெயில பொரிஞ்சு வாரது உங்களுக்கு தெரியும். பார்க்கவே பாருங்க, இவ்வளவு வித்தியாசமா நல்லா பொரிஞ்சு வந்துட்டு. இப்ப நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி விட்டு கொள்ளுவோம். வறுத்த ஏலக்காயை போட்டு நாங்கள் இடிச்சு எடுத்து கொள்ளுவோம். எங்களுக்கு மேல் தோல் தேவையில்லை, அதை எடுத்து போட்டு நாங்கள் பருப்பை மட்டும் நல்லா பவுடரா இடிச்சு எடுத்து கொள்ளுவோம். சின் மில்கை வெட்டி போட்டு நாங்கள் ஒரு பாத்திரத்துக்கு விட்டு நல்லா தண்ணி சேர்த்து நாங்கள் தண்ணியா கரைச்சி எடுத்து கொள்ளுவோம். இப்ப நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். ஏற்கனவே எங்களுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. தண்ணி எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டது. இப்ப நாங்கள் இதுக்குள்ள வறுத்து வச்சிருந்த சவ்வரிசியை சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி காய்ச்சி எடுத்துக் கொள்ளுவோம். நல்லா தண்ணியை நாங்கள் கொதிக்க வச்சுட்டு இந்த சவ்வரிசியை சேர்த்தோம்னா எங்களுக்கு கெதியா அவிஞ்சிடும். ஆனபடியா நாங்கள் சேர்த்து கிளறி விட்டுக் கொள்ளுவோம்.
பாருங்க, உங்களுக்கு சவ்வரிசி அரைவாசி கிட்ட அவிஞ்சு வந்துட்டுது. இப்படி அவிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த சேமியாவை சேர்த்துக்கொள்ளுவோம். எங்களுக்கு சேமியா வந்து கணக்க தேவையில்லை. நாங்கள் வந்து ஒரு ரெண்டு புடி அளவு போட்டோம்னா காணும். நாங்கள் கணக்க போட்டோம்னா அது சேமியா பாயாசம் ஆகிரும். ஆனபடியாக நாங்கள் ஒரு புடி கணக்கில் ஒரு ரெண்டு புடி அப்படி எடுத்து போட்டோம்னா காணும். நல்லா கிளறி விட்டுக்கொள்வோம். எங்களுக்கு சேமியாவும் நல்லா அவியணும். ஆனபடியா அரைவாசி பதம் சவ்வரிசி அவிஞ்சு வரைக்குள்ள இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். சவ்வரிசி சேமியா எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டது. இப்படி அமர்த்தி பார்த்தீங்கன்னா இதுல வந்து இப்படி அமர்த்தப்பட்டு போகும் உங்களுக்கு. மற்றதான் அது வந்து ஒரு வித்தியாசமா இருக்கும் உங்களுக்கு. அவிஞ்சு முடியும் உங்களுக்கு முதல் போடைக்கு இருந்ததுக்கும் பிறகும் நிறைய வித்தியாசம் இருக்கும் உங்களுக்கு. இப்படி விரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த நாங்கள்லாம் டின் மில்க், இந்த டின் மில்கை நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பாயாசம் வந்து நல்லா கொதிச்சு ரெடி ஆகி கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பாருங்க, நாங்கள் இப்படி தண்ணி தன்மையாக தான் இறக்கி வைக்கணும். நாங்கள் கட்டியா எடுத்து இறக்கி வச்சோமா இருந்தால் இறுகி போயிடும். பிறகு நாங்கள் தண்ணி விட்டு திரும்ப ஹீட் பண்ணி சாப்பிடக்க அது டேஸ்ட் இல்லாம போயிடும். ஆனபடியே இப்படி நாங்கள் இந்த தண்ணி தன்மையா இறக்கி வச்சு கொள்ளணும். இப்ப வந்து நாங்கள் பொரிச்செடுத்த கஜுவையும் பிளம்ஸையும் கலந்து கொள்ளுவோம். இதை நாங்கள் அடுப்பை ஓஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம்.
பாயாசம் ரெடியாகி இருக்குது. நாங்கள் இப்போ இதை சாப்பிடலாம். இந்த பால் பாயாசம் பார்த்தீங்கன்னா தண்ணி தன்மையா இருக்கு. நாங்கள் இது நல்லா ஆறுனா தான் எங்களுக்கு சாப்பிட நல்ல சுவையா இருக்கும். நாங்கள் ஆற விட்டோம்னா இறுகி போயிடும். அப்ப வந்து நாங்கள் இப்படி தண்ணி தன்மையா இறக்கி வச்சாதான் இறுக எங்களுக்கு அளவா இருக்கும். இல்லைன்னா நல்லா கட்டியா போயிடும். நாங்கள் பிறகு திரும்ப தண்ணி சேர்க்க வேண்டி வந்துடும். ஆனபடியா நாங்கள் இப்படி தண்ணி தன்மையா இறக்கி வச்சிருந்தா தண்ணி சேர்க்க தேவையில்லை. பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க இவ்வளவு இதா இருக்காண்டு. இப்ப பாத்தீங்கன்னா பாயாசம் ஆறிக்கொண்டு வந்துட்டு பாருங்க இவ்வளவு கட்டியா வந்துட்டாண்டு. எங்களுக்கு ஆற ஆற இறுகி அளவான இதுக்கு வரும். எங்களுக்கு பாயாசம் தண்ணி தன்மை இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.